வபரகாத்துஹு. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி அவர்கள் இரண்டு பெண்களை பற்றி கூறுகிறார்கள். அவர்களுடைய குணங்களை குறித்து கூறிவிட்டு, யார் ரசூலே, இவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அதுக்கு நபி அவர்கள் முதல்ல ஒரு பெண்ணை குறித்து அந்த பெண்ணு நரகவாதி, இந்த பெண் சொர்க்கவாதி அப்படின்னு ஒரு பொண்ணை நரகவாதின்னு ஒரு பொண்ணை சொர்க்கவாதின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, யார் ரசூலே, நீங்கள் நரகவாதின்னு குறிப்பிட்ட பெண் வந்து ஐந்து நேர தொழுகையை ப பர்ஃபெக்டாக தொழுகிறவங்க, முப்பது நோன்பு விடாமல் வைப்பாங்க, ஜக்காத்து எல்லாமே கரெக்டாக கொடுப்பாங்க, எல்லாமே கரெக்டாக செய்கிறாங்க. ஆனால் அவங்கள போய் நீங்கள் வந்து நரகவாதின்னு சொல்கிறீங்களே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரவங்ககிட்ட அவங்க எப்படி நடந்துக்குவாங்க நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, அவங்கக்கிட்ட ஏதாவது இவங்க குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது தொல்லை தந்துக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா அவங்கள பற்றி திட்டிக்கிட்டு அவங்கள பற்றி தவறாக பேசிகிட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன், அதனால தான் அந்த பெண் நரகவாதின்னு குறிப்பிட்டேன் அப்படின்னாங்க. இந்த சொர்க்கவாதின்னு அறிவிக்கப்பட்ட பெண்ணுக்கிட்ட அது மாதிரியான அமல்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்களால முடிஞ்ச நேரத்துக்கு தொழுவாங்க, முடிஞ்சால் நோன்பு வைப்பாங்க, இல்லைனாக்கா விட்டுருவாங்க. ஜக்காத்து கொடுக்குற அளவுக்கு அவங்கக்கிட்ட வர வசதி வாய்ப்புகள் கிடையாது. ஆனாலும் யாருக்கும் எந்த தொல்லையும் தராத அளவுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களோட அன்போடு இருப்பாங்க, யாருக்கும் எந்த தொல்லையும் தரமாட்டாங்க. அவங்க அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. அது மாதிரியான ஒரு குணம் கொண்ட பெண். அதனால தான் அந்த பெண்ணை அல்லாஹ் சொர்க்கவாதின்னு அறிவிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதனால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட பக்கத்து வீட்டுக்காரங்களோட நம்ம வந்து நட்புறவோடு பழகுவோம். அவங்களோட நமக்கு பழக முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்கள பற்றி தப்பாக பேசாமையாவது இருப்போம். அல்லாஹ்வின் இடத்தில் அவனுடைய நற்பொருத்தத்தை பெறுவோமாக. இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.